அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுக்கு ஏதாவது விண்ணப்பம் இருக்குதா? நீங்க கண்ணீரின் பாதையில கடந்து செல்றீங்களா? உங்க வீட்ல யாராவது நோயின் தாக்கத்தினால பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில இருக்காங்களா? டாக்டர்ஸ் கைவிடப்பட்ட சூழ்நிலையில காணப்படுறீங்களா? என்ன நடக்க போகுதோன்னு கலங்கி போய் நிக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. உங்க கூட இருக்கிறவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அட, டாக்டர்ஸே கைவிட்டுட்டாங்க, நீங்க என்ன தேவன் கூட இருக்காருன்னு சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, உங்க கூட இருக்கிறவர் உங்களை சிருஷ்டித்தவர், உங்களை இந்த நாள் வரைக்கும் வழி நடத்தினவர், பரம வைத்தியரும் கூட. வேதத்துல நிறைய பேருக்கு சுகத்தை கொடுத்திருக்காரு. வேதத்துல ஓகே, பட் நிஜ வாழ்க்கையில இதெல்லாம் பாசிபிளா அப்படின்னு கேக்குறீங்களா? Yes, it is possible. என்னோட வாழ்க்கையில தேவன் செய்த மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சில வருடங்களுக்கு முன்பதாக என்னோட கணவருக்கு ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு மருத்துவமனையில அட்மிட் பண்ணியிருந்தோம். அந்த நேரத்துல என்னோட பிள்ளைங்க, பெரியவ செகண்ட் ஸ்டாண்டர்டும், சின்னவங்க ஃபைவ் மந்த்ஸ் பேபி. எவ்வளோ இக்கட்டான சூழ்நிலை பார்த்தீங்களா? ஹார்ட் அட்டாக் நிஜமாவே வந்திருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு சில டெஸ்ட்டுகளை எடுக்க சொன்னாங்க. எல்லா டெஸ்ட்டுகளுமே பாசிட்டிவாக தான் இருந்துச்சு. அதனால சில நாட்கள் ஐசியூவில் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொன்னாங்க. ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு ஒரு மாதம் வீட்டில் ஃபுல் கம்ப்ளீட் பெட் ரெஸ்டில் இருக்கணும்னு சொன்னாங்க. பெட் ரெஸ்ட்லையும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் டாக்டர்ஸ் கிட்ட ரிவ்யூ போகும்போது டாக்டர்ஸ் நிஜமாவே இவருக்கு கண்டிப்பாக ஏதாவது பிளாக் இருக்கும், அதனால நீங்கள் ஆன்ஜியோ பண்ணுறது நல்லது அப்படின்னு சொன்னாங்க. சரி doctor, நாங்கள் ஆன்ஜியோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து வந்தோம். அந்த நேரத்தில் என்ன செய்வது என்று தெரியாத ஒரு சூழ்நிலை. இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில கூட நாங்கள் தேவனை நோக்கி குடும்பமாகவும் சரி தனித்தனியாகவும் சரி ஜெபிக்கிறத விடல. நம்மளை உருவாக்குன சர்வ வல்லமையுள்ள தேவனோட அனுமதி இல்லாம நம்மளோட வாழ்க்கையில எதுவுமே நடக்காதுன்ற ஒரு விசுவாசம். ஏசப்பா நினைச்சா ஒரு பிளாக் என்ன, எதுவா இருந்தாலும் நார்மல் ஆக்கிர முடியுன்ற நம்பிக்கை. இதே விசுவாசத்தோட தான் எங்களோட ஒவ்வொரு நாள் ஜெபங்களும் இருந்துச்சு. ஆன்ஜியோ எடுக்கிறதுக்கு முந்தின வாரம் ஞாயிற்றுக்கிழமை எங்களோட ஆலயத்துல திருவிருந்து ஆராதனை நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போ இந்த திருவிருந்துல இவங்க பங்கு பெறும்போது, இந்த ரத்தத்தை பானம் பண்ணும்போது, அப்பா ஏதாவது பிளாக் இருந்ததுன்னா அது முற்றிலுமாய் கரைந்து போகும்படி செய்யுங்கன்னு ஜெபிச்சோம். திருவிருந்து ஆராதனையில பங்கு பெற்று வீடு திரும்பினோம். ஆன்ஜியோ எடுக்க வேண்டிய நாளும் வந்துச்சு. காலையில அட்மிஷனும் போட்டோம். ஆன்ஜியோ எடுக்க உள்ள கூட்டிட்டு போனாங்க. அப்போல இருந்து ஆன்ஜியோ எடுத்து வர்றது வரைக்கும் எங்களோட கண்ணீரோட கூடிய ஜெபம் நிக்கல. வெளியில வந்ததும் என்னோட கணவர், எனக்கு எதுவுமே இல்லை, நான் நார்மலா இருக்கேன்னு doctor சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க. நாங்க கூட பேஷண்ட் கிட்ட டாக்டர்ஸ் எதுவும் சொல்லக்கூடாதுன்றதுனால இப்படி சொல்றாங்களோன்னு நினைச்சோம். கொஞ்ச நேரத்துல ஆன்ஜியோ எடுத்த டாக்டர்ஸ் வெளியில வந்தாங்க.
அவங்க என்ன ஒரு மெடிக்கல் மிராக்கிள், அவருக்கு ஒரு சின்ன செல் கூட டேமேஜா இல்ல, அவருக்கு எந்த பிளாக்கும் இல்ல, அவரோட இருதயமே புதுசா இருக்கு, புது இருதயமா இருக்கு, இப்போ வச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாரு. தேவனுடைய அற்புதத்தையும் ஆச்சரியத்தையும் பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய மிராக்கிள் இல்ல? அவங்க ஆன்ஜியோ எடுத்தது ஃபுல்லாவே நாங்கள் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம், இன்னொரு doctor கிட்ட ஒப்பீனியன் கூட நீங்கள் வாங்கிக்கலாம்னு சொன்னாங்க. இன்னொரு டாக்டரோட ஒப்பீனியன் கூட நாங்கள் பார்த்தோம். அவங்களும் இதே பதில தான் சொன்னாங்க. அவருக்கு எதுவுமே இல்லை, அவரோட இருதயமே புதுசா இருக்கு, ஒரு சின்ன செல் கூட டேமேஜ் ஆகலைன்னு சொன்னாரு. எவ்வளோ பெரிய அற்புதத்தை ஏசப்பா செஞ்சிருக்காங்க பாத்தீங்களா? இதுக்கு காரணம் தேவன் மீது வச்ச விசுவாசம், விசுவாசத்தோடும் கண்ணீரோடும் ஏறெடுக்கப்பட்ட விண்ணப்பம். அதனால தான் அவர் மருத்துவருக்கும் மருத்துவர்னு சொல்றோம். அப்போ நீங்க விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை குறிப்பிட விரும்புகிறேன். இரண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். இந்த வசனத்தின்படி கண்ணீரோடு கூடிய உங்க விண்ணப்பத்தை முழு விசுவாசத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ நீங்க எவ்வளோ பெரிய வியாதியில கஷ்டப்பட்டு இருந்தாலும் கூட உங்களுக்கு பரிபூர்ண விடுதலையும் சுகத்தையும் ஏசப்பா கட்டளையிடுவாரு. விசுவாசிக்கிறீங்களா? ஜெபிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த நாள் வரை எங்களை பத்திரமா பாதுகாத்து வழி நடத்தி வந்த கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நேரத்துல கூட வியாதியின் மத்தியில கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல நான் ஒப்பு கொடுக்கிறேன். அப்பா, ஒவ்வொருவருக்கும் பரிபூர்ண விடுதலையும் சுகத்தையும் இயேசுவின் நாமத்துல கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அவங்க பரிபூர்ண விடுதலையை பெற்று உமக்கு சாட்சியா நிற்கும்படி நீங்க நிறுத்த போற கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன்ல நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you and have a blessed day.